ஹாய் வணக்கம். IPL கோலாகலமாக இன்னைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. இதில் சிஎஸ்கே அணியும் ஆர்சிபி அணியும் முதல் போட்டியில் சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் மோத போறாங்க. இந்த தொடரில் நடப்பு சாம்பியனா இருக்கிற சிஎஸ்கே அணி ஒருவேளை ஃபைனலுக்கு போனாங்கன்னா தோனியோட விருப்பப்படி அவரோட கடைசி போட்டி சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த சீசன்ல சிஎஸ்கே அணி வின் பண்றது அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்லைன்னு கிரிக்கெட் வல்லுநர்கள் பல பேர் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா Mumbai Indians, KKR, Lucknow Super Giants, Rajasthan Royals உள்ளிட்ட அணிகள் கூடுதல் பலத்தோட களமிறங்க போறாங்க. இதுல குறிப்பா லாஸ்ட் 3 சீசன்களா மும்பை இந்தியன்ஸ் அணி கப்பை வின் பண்ண முடியாம திணறிட்டு வரதுனால ஹார்திக் பாண்டியாவை கேப்டனா நியமிச்சிருக்காங்க. இதனால இந்த IPL இடத்துல பல வீரர்களை வாங்கி மும்பை இந்தியன்ஸ் அணி அவங்களோட ஸ்குவாடை ஸ்ட்ராங் பண்ணிருக்காங்க. இப்ப இந்த நிலையில எந்த அணி இந்த வாட்டி IPL கோப்பையை வின் பண்ணுவாங்கன்றது குறித்து இங்கிலாந்து அணியோட முன்னாள் வீரரான மைக்கேல் வான் கருத்துக்களை தெரிவிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, IPL தொடருக்காக நான் மும்பை வரதுக்கு ஆர்வமா இருக்கேன். இந்த சீசன்ல மும்பை இந்தியன்ஸ் அணி நிறைய வீரர்களை வாங்கி பலமா இருக்கிறதுனால கண்டிப்பா IPL கோப்பையை மும்பை இந்தியன்ஸ் அணி தான் வின் பண்ணணும்னு மைக்கேல் வாகன் தெரிவிச்சிருந்தாரு. சோ மக்களை, இவரோட இந்த கருத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.